Praise Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். எஸ்தர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. ஹல்லேலூயா. எஸ்தர் என்பவளை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை, அவள் ஒரு அனாதை. அனாதையை கர்த்தர் ஆதரித்தார். ஹல்லேலூயா. மொர்தெகாய் எஸ்தரை எடுத்து வளர்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் எஸ்தர் மேல பட்டதுங்க. கர்த்தருடைய கண்களிலே எஸ்தருக்கு தயவு கிடைத்தது. அதே தயவு உனக்கு கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திலே கர்த்தர் உனக்கு தயவு பாராட்டுவார். அனாதையை கர்த்தர் ஆதரித்தார். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். ரூத்தை அரவணைத்தார், எஸ்தரை அரவணைத்தார். உன்னையும் கர்த்தர் அரவணைப்பார். பிரதர் சிஸ்டர், எஸ்தரோடு கூட கர்த்தர் இருந்தார், உன்னோடு கூட கர்த்தர் இருந்து உன்னை நடத்துவார். ஆமென்.